ஐயப்ப பக்தர்கள் ஏன் கருப்பு நிறத்தில் மட்டும் ஆடை அணிகிறார்கள் தெரியுமா? ஒரு முறை சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை பிடிக்க சென்றபோது ஐயப்பன் சனீஸ்வர பகவானை தடுத்து நிறுத்தி, என்னுடைய பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வர பகவான, எனக்கு ஏழை, பணக்காரர், கடவுள் பக்தி உள்ளவர், இல்லாதவர் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. ஏழரை சனியின் காலம் வரும்போது அவரை பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன். அதுதான் என்னுடைய தர்மம் என்றார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரும் அவர்களின் வேலையான படைத்தல், காத்தல், அழித்தல் வேலையை எப்படி சரியாக செய்கிறார்களோ அதே போல் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன் என்றார். படைத்தல், அழித்தல், அழித்தல் தொழில் தடைப்பட்டால் எப்படி படைப்பு தொழிலான சிருஷ்டி நடக்காதோ அதுபோலவே மனிதர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை உரிய நேரத்தில் தண்டிக்கிறேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்று சனீஸ்வர பகவான் கேட்டார். அதற்கு ஐயப்ப சுவாமி, சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல்லு. அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறையாக நான் வகுத்துக் கொடுக்கிறேன் என்று கூறினார். அதற்கு சனீஸ்வர பகவான், ஒருவருக்கு ஏழரை சனிகாலம் வந்துவிட்டால் அக்காலத்தில் விதவிதமான உணவுகளையும் பழங்களையும் உண்டு மகிழ்ந்தவரை சோற்றுக்கே வழியில்லாமல் அலைய வைப்பேன். கட்டிலில் ஆடம்பரமாக தூங்கியவரை படுப்பதற்கே வழியில்லாமல் கட்டாந்தரையிலும் பாறையிலும் உறங்க வைப்பேன். அந்நியோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட அவர்களை என்னுடைய பார்வையால் பிரித்து விடுவேன். உடுத்திக்கொள்ள ஒழுங்கான உடை இல்லாமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், அழகு குன்றி உடலில் சக்தியின்றி வாடி போக வைப்பேன். எல்லா காலத்திலும் பன்னீரிலே குளித்து திளைத்தவர்களை தண்ணீருக்கே வழியில்லாமல் அலைய வைப்பேன். இப்படி பலவிதமான முறையில் நான் அவர்களை தண்டிப்பேன். இதை அனைத்தையும் நீங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாக கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வர பகவான். அதற்கு ஐயப்பன் சுவாமி, கவலைப்படாதீர்கள். நீங்கள் கூறியுள்ள அத்தனை தண்டனைகளையும் என் பக்தர்களுக்கு நான் அளிப்பேன். என்னுடைய பக்தர்கள் ஒரு மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒருவேளை உணவை மட்டுமே உட்கொண்டு ஆடம்பரமான கட்டிலில் உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்திறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள் என்று கூறினார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கருப்பு நிற ஆடைகளையே உடுத்த செய்து காலணிகளை அணிய விடாமல் முடி திருத்திக் கொள்ளாமல் என்னுடைய அணிகலனான துளசி மணி மாலையை அணிந்து கொண்டு சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்கச் செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்க செய்வேன். காலை மாலை என இருவேளையும் குளிர்ந்த நீரிலேயே என் பக்தர்களை நீராட செய்வேன். என் பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை எந்தவித சிரமமும் இல்லாமல் செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அவர்களின் மேல் நீ உன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாட்சி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டார் ஐயப்பன். தர்மாசாஸ்தா ஐயப்பன் சுவாமி சொன்னதை கேட்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மையை மட்டுமே அளித்து வருகிறார். சாஸ்தா ஐயப்பன் சுவாமி சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியம்தான் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிறத்தில் மட்டுமே ஆடை அணிவதற்கு காரணம். சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த நிறம் கருப்பு நிறம். அதனால் தான் சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து தனது பக்தர்களை காத்தருள பக்தர்களுக்கு கருப்பு நிற ஆடை அணிய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். எனவே சனீஸ்வர பகவானின் கொடூர பார்வையிலிருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காகவே சனீஸ்வர பகவான் சொன்ன தண்டனைகளை கடுமையான விரத முறைகளாக தன் பக்தர்களுக்கு வகுத்து கொடுத்துள்ளார் ஐயப்பன் சுவாமி. சுவாமியே சரணம் ஐயப்பா.